PUBல் அனிருத் - த்ரிஷா உதட்டு முத்தம், ரத்தீஷிடம் சொக்கி கிடந்த நடிகைகள். அமலாக்கத்துறை ரைடை பற்றிய புது புது தகவல்கள் தினமும் சோசியல் மீடியாவில் வந்து கொண்டிருக்கின்றது. இதில் வழக்கறிஞரும் எம்பி திருச்சி சிவாவின் மகனுமான திருச்சி சூர்யா தரும் தகவல்கள் நாளுக்கு நாள் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத வகையில் அமைந்து வருகிறது. டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் ரத்தீஷ் சினிமா வட்டாரங்களில் பெரிய பேரும் புகழும் இருக்கின்றது எனவும், ஏற்கனவே தமிழகத்தில் நிறைய நடக்கும் டி பார்ட்டிகளுக்கு ஆஸ்தான காரணமே ரத்தீஷ் தான் என்றும், ரத்தீஷுடன் நெருக்கமாக உள்ளவர்கள் இசையமைப்பாளர் அனிருத், இயக்குனர் விக்னேஷ் சிவன் மற்றும் அட்லி என்றும் பரபரப்பை மீண்டும் பத்த வைத்திருக்கிறார் சூர்யா. இந்த மாதிரி டி பார்ட்டிகள் நடக்கும் இரவு விருந்திற்கு முப்பதற்கும் மேற்பட்ட இளம் பெண்கள் மற்றும் மாடல் அழகிகளுடன் தான் ரத்தீஷ் வருவார் என்றும், அதன் பிறகு அனிருத் அதில் கலந்து கொள்ள மாடல் அழகிகள் பலரும் இவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள் என்றும் புட்டு புட்டு வைக்கிறார் சூர்யா. ஏற்கனவே எம்ஆர்சி நகரில் உள்ள தனது வீட்டில் நிறைய நடிகர் நடிகைகள் பங்கு பெற்றது மட்டுமல்லாமல் இரண்டு எம்எல்ஏக்களும் ஒரு சீனியர் விஜய் டிவி தொகுப்பாளினியும் கலந்து கொண்டு இருக்கிறார் என்றும், அதன் சிசிடிவி காட்சிகளை அமலாக்கத்துறை கைப்பற்றி இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். விலை உயர்ந்த போதை வஸ்துக்கள் இங்கே சப்ளை செய்யப்பட்டு வந்ததால் போதை மருந்து தடுப்பு பிரிவினர் கூடிய விரைவில் எம்ஆர்சி நகரில் உள்ள சீப்ராஸ் பதிமூன்றாவது மாடி குடியிருப்பில் சீல் செய்யப்பட்டிருக்கும் வீட்டில் எப்பொழுது வேண்டுமானாலும் சோதனை நடத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பணப்புழக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் ஒரே சமயத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஆகாஷ் பாஸ்கரால் படம் தயாரிக்கப்பட்டது என்றும், ஆனால் அமலாக்கத்துறையினர் லண்டனுக்கு சென்றிருப்பதாகவும் அங்கே ஆகாஷ் பாஸ்கரோ ரத்தீஷோ பிடிபடலாம் என்றும், அந்த நிலையில் இருவரும் எப்பொழுது வேண்டுமானாலும் அப்ரூவராக மாறிவிடலாம் என்றும், தாங்கள் யாருக்கு பினாமியாக இருந்தார்கள் என்பதையும் சொல்லிவிடுவார்கள் என்றும் கூறுகிறார் சூர்யா. ரத்தீஷுடன் பப்பிற்கு வரும் அனிருத்தை சுற்றி இளம் பெண்கள் வட்டமடிப்பார்கள் என்றும், அதில் தேவையானவர்களை செலக்ட் செய்து மீதம் உள்ளவர்களை அனுப்பிவிடுவார்கள் என்றும் கூறினார். மேலும் நடிகை த்ரிஷாவும் அனிருத்தும் பப்பில் உட்கார்ந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கும் மேலாக உதட்டு முத்தம் கொடுத்து கொண்டிருப்பதை நானே என் கண்ணால் பார்த்திருக்கிறேன் என்றும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறார் திருச்சி சூர்யா. மேலும் இதெல்லாம் அவர்களுக்கு சாதாரண விஷயம் என்றும், பணத்தை செலவழிப்பதற்கு ரத்தீஷ் இருந்தாலும் அனைவரையும் கவர்வதற்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ முக்கியம் என்பதால் தான் விக்னேஷ் சிவன், அனிருத், அட்லி போன்றவர்களிடம் ரத்தீஷ் நெருக்கமாக இருந்தார் என்றும் கூறினார். அமலாக்கத்துறையின் விசாரணை வளையத்தில் உதயநிதியின் நண்பர்கள் என்று கூறப்படும் ரத்தீஷ், ஆகாஷ் தொடர்புடைய வீடுகளுக்கு ரைடு சென்றவர்கள் ஏன் கனிமொழி, சபரீசன் ஆகியோரின் வட்டாரங்களின் வீடுகளுக்கு ரைடு செல்லவில்லை என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார் சூர்யா. ஏனென்றால் பாஜகவுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கே கனிமொழியும் சபரீசனும் விரும்புவதாகவும் அவர்களுக்கென ஒரு ஸ்ட்ராங்கான லாபியை டெல்லி வட்டாரத்தில் ஏற்படுத்தி இருப்பதால் அவர்களை இடி நெருங்காது என்றும் கூறி மேலும் பத்த வைத்திருக்கிறார் திருச்சி சூர்யா.